அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு ஜும்மா விடுவதை தொடர்பாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே சொன்னார்கள், அபூதாவுதிலும் திர்மிதியிலும் நசாயிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் தரக்க சலாத ஜுமா இன் தஹாவுனன் தபா அல்லாஹு அலா கல்பிஹி, யாராவது ஒருவர் மூன்று ஜும்மாக்களை தொடர்ந்து விடுவாராக இருந்தால் அல்லது பொடுபோக்காக விடுவாராக இருந்தால் அவருடைய அல்லாஹு தாலா அவருடைய உள்ளத்திலே வந்து முத்திரை குத்தி விடுவான் என்ற ஒரு செய்தி வருகிறது. இதில் வந்து தஹாவுனன் என்று வருகிறது. அதே போன்று முத்தவாலியார் தொடர்ந்து என்று வருகிறது. அதே போன்று இன்னொரு இடத்தில் அரூரத்தின், அதாவது கைருல் அரூரா, எந்த விதமான ஒரு தேவையும் இல்லாமல் விடு விட்டால் என்றும் வருகிறது. இந்த செய்திகள் வந்து ஆதாரபூர்வமான செய்திகள். எனவே ஜும்மாவை ஒருவர் வந்து இந்த அடிப்படையில் ஒருவர் விட்டால் இஸ்லாம் வந்து அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி சென்றவராக கருதப்படுவார் என்பதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த செய்திகள் மூலம் சுட்டி காட்டுகிறார்கள். இது ஆதாரபூர்வமான செய்திகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு ஜும்மா விடுவதை தொடர்பாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே சொன்னார்கள், அபூதாவுதிலும் திர்மிதியிலும் நசாயிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் தரக்க சலாத ஜுமா இன் தஹாவுனன் தபா அல்லாஹு அலா கல்பிஹி, யாராவது ஒருவர் மூன்று ஜும்மாக்களை தொடர்ந்து விடுவாராக இருந்தால் அல்லது பொடுபோக்காக விடுவாராக இருந்தால் அவருடைய அல்லாஹு தாலா அவருடைய உள்ளத்திலே வந்து முத்திரை குத்தி விடுவான் என்ற ஒரு செய்தி வருகிறது. இதில் வந்து தஹாவுனன் என்று வருகிறது. அதே போன்று முத்தவாலியார் தொடர்ந்து என்று வருகிறது. அதே போன்று இன்னொரு இடத்தில் அரூரத்தின், அதாவது கைருல் அரூரா, எந்த விதமான ஒரு தேவையும் இல்லாமல் விடு விட்டால் என்றும் வருகிறது. இந்த செய்திகள் வந்து ஆதாரபூர்வமான செய்திகள். எனவே ஜும்மாவை ஒருவர் வந்து இந்த அடிப்படையில் ஒருவர் விட்டால் இஸ்லாம் வந்து அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி சென்றவராக கருதப்படுவார் என்பதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த செய்திகள் மூலம் சுட்டி காட்டுகிறார்கள். இது ஆதாரபூர்வமான செய்திகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு ஜும்மா விடுவதை தொடர்பாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே சொன்னார்கள், அபூதாவுதிலும் திர்மிதியிலும் நசாயிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் தரக்க சலாத ஜுமா இன் தஹாவுனன் தபா அல்லாஹு அலா கல்பிஹி, யாராவது ஒருவர் மூன்று ஜும்மாக்களை தொடர்ந்து விடுவாராக இருந்தால் அல்லது பொடுபோக்காக விடுவாராக இருந்தால் அவருடைய அல்லாஹு தாலா அவருடைய உள்ளத்திலே வந்து முத்திரை குத்தி விடுவான் என்ற ஒரு செய்தி வருகிறது. இதில் வந்து தஹாவுனன் என்று வருகிறது. அதே போன்று முத்தவாலியார் தொடர்ந்து என்று வருகிறது. அதே போன்று இன்னொரு இடத்தில் அரூரத்தின், அதாவது கைருல் அரூரா, எந்த விதமான ஒரு தேவையும் இல்லாமல் விடு விட்டால் என்றும் வருகிறது. இந்த செய்திகள் வந்து ஆதாரபூர்வமான செய்திகள். எனவே ஜும்மாவை ஒருவர் வந்து இந்த அடிப்படையில் ஒருவர் விட்டால் இஸ்லாம் வந்து அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி சென்றவராக கருதப்படுவார் என்பதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த செய்திகள் மூலம் சுட்டி காட்டுகிறார்கள். இது ஆதாரபூர்வமான செய்திகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு ஜும்மா விடுவதை தொடர்பாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே சொன்னார்கள், அபூதாவுதிலும் திர்மிதியிலும் நசாயிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் தரக்க சலாத ஜுமா இன் தஹாவுனன் தபா அல்லாஹு அலா கல்பிஹி, யாராவது ஒருவர் மூன்று ஜும்மாக்களை தொடர்ந்து விடுவாராக இருந்தால் அல்லது பொடுபோக்காக விடுவாராக இருந்தால் அவருடைய அல்லாஹு தாலா அவருடைய உள்ளத்திலே வந்து முத்திரை குத்தி விடுவான் என்ற ஒரு செய்தி வருகிறது. இதில் வந்து தஹாவுனன் என்று வருகிறது. அதே போன்று முத்தவாலியார் தொடர்ந்து என்று வருகிறது. அதே போன்று இன்னொரு இடத்தில் அரூரத்தின், அதாவது கைரல் அரூரா, எந்த விதமான ஒரு தேவையும் இல்லாமல் விடு விட்டால் என்றும் வருகிறது. இந்த செய்திகள் வந்து ஆதாரபூர்வமான செய்திகள். எனவே ஜும்மாவை ஒருவர் வந்து இந்த அடிப்படையில் ஒருவர் விட்டால் இஸ்லாம் வந்து அவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி சென்றவராக கருதப்படுவார் என்பதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த செய்திகள் மூலம் சுட்டி காட்டுகிறார்கள். இது ஆதாரபூர்வமான செய்திகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு ஜும்மா விடுவதை தொடர்பாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே சொன்னார்கள், அபூதாவுதிலும் திர்மிதியிலும் நசாயிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் தரக்க சலாத ஜுமா இன் தஹாவுனன் தபா அல்லாஹு அலா கல்பிஹி, யாராவது ஒருவர் மூன்று ஜும்மாக்களை தொடர்ந்து விடுவாராக இருந்தால் அல்லது பொடுபோக்காக விடுவாராக இருந்தால் அவருடைய அல்லாஹு தாலா அவருடைய உள்ளத்திலே வந்து முத்திரை குத்தி விடுவான் என்ற ஒரு செய்தி வருகிறது. இதில் வந்து தஹாவுனன் என்று வருகிறது. அதே போன்று முத்தவாலியார் தொடர்ந்து என்று வருகிறது. அதே போன்று இன்னொரு இடத்தில் அரூரத்தின், அதாவது கைரல் அரூரா, எந்த விதமான ஒரு தேவையும் இல்லாமல் விடு விட்டால் என்றும் வருகிறது. இந்த செய்திகள் வந்து ஆதாரபூர்வமான செய்திகள். எனவே ஜும்மாவை ஒருவர் வந்து இந்த அடிப்படையில் ஒருவர் விட்டால் இஸ்லாம் வந்து அவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி சென்றவராக கருதப்படுவார் என்பதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த செய்திகள் மூலம் சுட்டி காட்டுகிறார்கள். இது ஆதாரபூர்வமான செய்திகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு ஜும்மா விடுவதை தொடர்பாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே சொன்னார்கள், அபூதாவுதிலும் திர்மிதியிலும் நசாயிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் தரக்க சலாத ஜுமா இன் தஹாவுனன் தபா அல்லாஹு அலா கல்பிஹி, யாராவது ஒருவர் மூன்று ஜும்மாக்களை தொடர்ந்து விடுவாராக இருந்தால் அல்லது பொடுபோக்காக விடுவாராக இருந்தால் அவருடைய அல்லாஹு தாலா அவருடைய உள்ளத்திலே வந்து முத்திரை குத்தி விடுவான் என்ற ஒரு செய்தி வருகிறது. இதில் வந்து தஹாவுனன் என்று வருகிறது. அதே போன்று முத்தவாலியார் தொடர்ந்து என்று வருகிறது. அதே போன்று இன்னொரு இடத்தில் அரூரத்தின், அதாவது கைரல் அரூரா, எந்த விதமான ஒரு தேவையும் இல்லாமல் விடு விட்டால் என்றும் வருகிறது. இந்த செய்திகள் வந்து ஆதாரபூர்வமான செய்திகள். எனவே ஜும்மாவை ஒருவர் வந்து இந்த அடிப்படையில் ஒருவர் விட்டால் இஸ்லாம் வந்து அவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி சென்றவராக கருதப்படுவார் என்பதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த செய்திகள் மூலம் சுட்டி காட்டுகிறார்கள். இது ஆதாரபூர்வமான செய்திகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு ஜும்மா விடுவதை தொடர்பாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே சொன்னார்கள், அபூதாவுதிலும் திர்மிதியிலும் நசாயிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் தரக்க சலாத ஜுமா இன் தஹாவுனன் தபா அல்லாஹு அலா கல்பிஹி, யாராவது ஒருவர் மூன்று ஜும்மாக்களை தொடர்ந்து விடுவாராக இருந்தால் அல்லது பொடுபோக்காக விடுவாராக இருந்தால் அவருடைய அல்லாஹு தாலா அவருடைய உள்ள